ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பிரசராவ். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குதுன்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி கார்த்திகை நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதத்துல விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்டமான தேதிகள் என்ன அப்படின்னா நவம்பர் மாதம் ஆஹ் பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, டிசம்பர் ஒன்பதாம் தேதி. இது எல்லாமே வந்து அதிர்ஷ்டகரமான தேதிகள். லக்கி கலர்ஸ் என்னன்னா பேர்ல் ஒயிட் அண்ட் பிங்க். இந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான கலர்கள். நீங்க போடக்கூடிய முயற்சிகள், அதாவது நீங்க முக்கியமான யாரையாவது மீட் பண்ண போறப்போ அல்லது முக்கியமான முடிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இந்த தேதி மற்றும் இந்த கலர்களை வந்து யூஸ் பண்ணுங்க. நீங்க போடக்கூடிய கடுமையான முயற்சியோட சேர்த்து இந்த விஷயத்தையும் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கூடுதலான சிறப்பான பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் வந்து உங்களுக்கு பத்துக்குடைய சூரியன் உங்களுடைய ராசியிலே வந்து இருக்கிறாரு. அது ஒரு நல்ல விஷயம்தான். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கு. ஏழுக்குடைய சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி அந்த ஏழு கூடையவர் வந்து பன்னெண்டு கூடையவரும் ஆகிறாரு. தேவையில்லாத வீண் விரயங்களும் ஆகும். ஆனா புதுசா பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த மாசம் உங்களுக்கு நடக்கும். இது வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு இருந்தா கூட இந்த மாசம் ஒரு வழி பிறக்கும். புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான விஷயங்களும், அல்லது ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க புதுசா ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறதுக்கு, வே பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்துறதுக்குலாம் இந்த மாசம் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாசம் நிறைய பிஸ்னஸ்ல மாற்றங்கள்லாம் இருக்கு. உற்பத்தி சார்ந்தது, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பிஸ்னஸ்க்கெல்லாம் வந்து நல்ல லாபகரமான மாசம்தான். பிஸ்னஸ் அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் உங்களை தானா தேடி வரும். சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் இல்லையா, பத்து குடைவர் இல்லையா, தொழில் ஸ்தானாதிபதி இல்லையா அவரு, அது இல்லாம தொழில் காரகன் சனி, இந்த ரெண்டு பேர்த்தோடைய இதுவுமே வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்கு. இப்ப சனியோடைய தொழில் காரகன் சனி, அவருமே வந்து என்னன்னா உங்களுடைய ராசியை பாக்குறாரு. சூரியன் வந்து பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, அவரும் உங்களுடைய ராசியில இருக்காரு. அப்போ இது ரெண்டும் சேரும்போது தொழில வந்து நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உழைக்கிறதுக்கு தயாராக தான் இருப்பீங்க. வேலைன்னு வந்துட்டா நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அதில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுடைய ராசிக்கு தான் அதிகமாக இருக்குது. அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புது புது விஷயங்கள்லாம் நடக்கும், நல்ல மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் அதாவது வெ வெளிநாடு வெளி மாநிலங்களுக்காக இவ்வளோ நாள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, நமக்கு அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதான்னு ஏக்கமாக இருக்கும். இந்த மாதம் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரியன் உங்களுடைய ராசிக்கு வராரு, அது ஒரு சூப்பரான டைமு. அது இல்லாமல் சுக்கிரன் வந்து டிசம்பர் ரெண்டுக்கு மேலே மூணாம் இடத்துக்கு போறாரு. இப்போ ஃபாரின் போறவங்களை பன்னெண்டு கூடையவர் மூணாம் இடத்துக்கு போகும்போது ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்குறது, புதுசாக வேலைக்கு மாற்றங்கள், நீங்கள் வேற இடத்துக்கு போய் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் வந்து நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த மாதம் இருக்குது. வேலையில் உறுதியாக மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், புத்தி கூர்மை, படிக்கணுங்கக்கூடிய எண்ணங்கள் தானாக தேடி வரும். பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு சப்போர்ட்டடாக இருங்க. விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக சப்போர்ட்டடாக இருந்து மோட்டிவேட்டடாக இருக்கணும். குரு பார்க்கறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க செஞ்சுருவாங்க. ஆனால் சனியோடைய பார்வையும் பிப்ரவரி மந்த் வரைக்கும் இருக்குது. ஸோ அவங்க வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு அட்டென்ஷன் கொடுங்க. ஏன்னா சனியோடைய பார்வை வந்து சம்டைம் அலட்சியத்தை கொடுத்துரும். ஸோ ஆஞ்சநேய வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. படிப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் தான். நீங்கள் நினைச்ச மார்க்கை எடுக்கிறதுக்கு உண்டான ஆப்ப வாய்ப்புகள் இந்த குரு பார்வையினால இருக்கு. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வாக்கு ஸ்தானத்துக்கு புதன் வரனால அது ரொம்ப நல்லது. சேம் டைம் வந்து புதன்கிறது வந்து குரு அப்படிங்கிறது டீச்சர்ஸு, புதனும் டீச்சர்ஸை தான் குறிக்கும். ஸோ அதனால அஷ்டமாதிபதி புதன், அதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. ரெண்டாம் இடத்துக்கு வரதுனால டீச்சர்ஸை எதிர்த்து பேசாதீங்க. டீச்சர்ஸ் கிட்ட பேசும்போது ரொம்ப பொலைட்டாக பேசுங்க. விருச்சக ராசிக்காரங்க வந்து எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஆனால் ஸ்டூடெண்ட், படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து சம்டைம் வந்து அவங்க வந்து டக்குன்னு வந்து பேசிடுவாங்க. மற்ற நம்ம பேசுறது தப்பா ரைட்டா அப்படின்னு தெரியாமல் சம்டைம் வந்து அந்த குழந்தைங்க பேசதான் செய்வாங்க. பட் ஆனால் பேரண்ட் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக பண்ணணும். இல்லை அப்படின்னா, ஏன்னா சனியுடைய பார்வையும் இருக்கு, அஷ்டமாதிபதி வாக்குஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த மாதம் வந்து இந்த குழப்பமான சூழ்நிலைகள்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அட்டென்ஷன் கொடுத்து கவனமா இந்த மாசத்தை வந்து செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அதுக்குண்டான வா தனியாக பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைம் தான். உத்தியோகத்தில் இருக்க பெண்களாக இருந்துச்சு அப்படின்னா கூடுதலான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் வந்து நிறைய, அதாவது ஒரு தெய்வ கடாட்சம் மிகுந்த மாதமாக தான் இதை நான் சொல்லுவேன். சூரியனும் குருவும் சேர, அதாவது காம்பினேஷன் வருது. சூரியன் உங்களோட ராசியில இருக்காரு, உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்காரு. அப்ப இந்த சூரியன் குரு காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரான டைம் தான். ஏன்னா நல்ல தெய்வ அனுகிரகம், தெய்வத்துடைய பலம் வந்து இந்த மாசம் உங்களுக்கு நிறையவே இருக்கு. கார்த்திகை மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியே வந்து ஒரு கார்த்திகை மாதத்துக்குரிய ராசியை தான். அதனால ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வந்து சோமவாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசத்துல வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவனை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சாயந்தரமா ஆறு மணி சொல்லுவோம் இல்லையா, அந்த டைம்ல வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. இல்ல வீட்டுல சங்கு இருந்துச்சுன்னா அந்த சங்குக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை கார்த்திகை சோமவாரம்னு சொல்லுவாங்க. அது பண்ணா வந்து விருச்சக ராசி வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தானா நடக்கும். இதற்கு வந்து தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கே வராரு. நாலுக்குடைய சனி வந்து வக்ரமும் நிவர்த்தி ஆயிட்டாரு. அந்த நாலு கூடியவர் நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று பத்தாம் பர்வைய சூரியனை பாக்குறாரு. அப்போ உங்களுடைய உத்தியோகத்துல, அதாவது உங்களோட கம்பெனிலேருந்தே உங்களுக்கு வண்டி ப்ரொவைட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அல்லது தொழிலுக்காக நீங்க வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியும் தானா தேடி வர்றதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள், நல்ல அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருமே வந்து உங்களுக்கு ஆதரவுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஆல்ட்ரேஷனோ அல்லது வீடு புதுசாக வாங்குறதோ அல்லது இடம் வாங்குறதோ உறுதியாக உண்டு. அதுக்கு உண்டான முயற்சிகள் நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல பலன்களை தான் உங்களுக்கு குரு கொடுக்கும். குருவோடைய அனுகூலம் வந்து பரிபூரணமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு. அதே மாதிரி கேது வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துலையும் ராகு ஐந்தாம் இடத்துலையும் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல நீச்சமானா கூட சுக்கிரனுடைய பார்வை இருக்குங்க. சுக்கிரனுடைய பார்வை இருக்கும்போது நீச்சபங்க ராஜயோகம் தான். ஏதாவது சுப கிரகங்கள் நீச்ச கிரகத்தை பார்க்கும்போது நீச்சபங்க ராஜயோகமா மாறும். அப்போ ஒரு ராஜயோகம் கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும். கடன் ரீதியான இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாசம் உங்களுக்கு சால்வ் ஆகும். எப்படிடா கடனை அடைக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தா கூட இந்த மாசம் அதுக்கு உண்டான ஒரு சோர்ஸ் உருவாகும். அது மூலியமா உங்களுடைய லோன் சம்பந்தப்பட்ட எல்லா மேட்டர்ஸையும் நீங்க கண்டிப்பா சால்வ் பண்ண முடியும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாசம் வரும். அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. ரொம்ப நாளா ஃபாரின் ட்ரிப் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க கூட இந்த மாசம் அதுக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்கும். இந்த யூபிஎஸ்சி, இந்த service commission exams, bank exams எழுதிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் ரெண்டுக்கு மேல ஒரு நல்ல நியூஸ் வரும். இன்டர்வியூக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. உங்களுடைய எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி சக்ஸஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நல்ல தகவல்கள் தே தேவையான நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதம் வந்து ஒரு குட் நியூஸ், அதாவது உங்களுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். வேலை இல்லாதவங்க இந்த மாதம் போய் ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க, உடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் மூணாம் இடத்துல வந்திருக்கு. இன்டர்வியூ அப்படிங்கக்கூடியது, தகவல் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து மூணாம் இடத்துல தான் சேரும். அது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதியும் அதை பார்க்குறாரு. அப்போது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பலைனாலும் அந்த அந்த விஷயங்கள் தானாக தேடி வரும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது நல்ல அனுகூலமான மந்த்து. உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த கலங்கங்கள்லாம் இந்த மாதம் மாறிடும். ஒரு நல்ல வாய்ப்புகள் தானாக தேடி வரும். மக்களுடைய பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். தலைமையிடத்துலேருந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு முன்னாடி சீனியர்ஸ் இருந்திருப்பாங்க, உங்களுக்கு முன்னாடி செலவு பண்ணக்கூடிய ஆட்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் வாய்ப்பு உங்களை தானாக தேடி வரும். அதை கட் டக்குன்னு பிடிச்சிக்கோங்க, கப்புன்னு மேலே வந்துருங்க. விருச்சக ராசி அது சொல்லியே தேவையில்லை. அரசியல் வந்து நல்ல கை தேர்ந்தவங்க அந்த பன்னெண்டு ராசியில வந்து விருச்சக விருச்சக ராசியும் மகர ராசிக்காரங்க தான். அதில் நம்பர் ஒன் வந்து விருச்சக ராசிக்காரங்க தான். விருச்சக ராசிக்காரங்க அரசியலுக்கு பக்காவாக சூட் ஆவாங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான மந்த்து. நல்ல வாய்ப்புகள் தானாக தேடி வரும். நீங்கள் உங்களுடைய அலட்சிய போக்குனால அதை தவற விட்டுறாதீங்க. எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல பாராட்டு கிடைக்கும், மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு பெரிய விருதுகள்லாம் கிடைக்கும், நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும். கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்ற கால கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல முன்னேற்ற காலகட்டம் தான். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் ரொம்ப அற்புதமாகவும் அனுகூலமான மாசமாகவும் தான் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.